அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தல் அதிமுகவிற்கு வாழ்வா சாவா தேர்தல். கேபி.முனுசாமி ஆதங்கம். அதிமுகவினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் அதிமுகவினுடைய கள ஆய்வு கூட்டம் மாவட்டந்தோறும் நடைபெற்று வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பத்து பேர் கொண்ட குழுவை உருவாக்கி உள்ளார். இதில் கேபி.முனுசாமி, தங்கமணி, வேலுமணி, ஜெயக்குமார், செம்மலை, அருணாச்சலம், வளர்மதி போன்றோர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். இவர்களின் தலைமையில் தமிழகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கள ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றிய கேபி.முனுசாமி அவர்கள், அதிமுகவிற்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் வாழ்வா சாவா தேர்தல். அதில் அதிமுக வெற்றி பெற்றால் மட்டுமே அதிமுக என்ற கட்சி எதிர்காலத்தில் இருக்கும், இல்லையேல் அதிமுக என்ற கட்சியே எதிர்காலத்தில் கரைந்து காணாமல் சென்றுவிடும் என கூறியிருந்தார். இதேபோன்று இதற்கு முன்பாக பேசியிருந்த மருது அழகராஜ் என்பவரும் அதிமுக மதிமுகவாக மாறும், தவெக அதிமுகவாக மாறும் என குறிப்பிட்டிருந்தார். அதாவது வைகோவினுடைய மதிமுக என்ற கட்சி தமிழகத்தில் ஒரு காலத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக வலம் வந்து கொண்டிருந்தது. தற்பொழுது அந்த கட்சி வாக்கு வங்கியை இழந்து காணாமல் சென்று கொண்டிருக்கிறது. நடைபெறக்கூடிய தேர்தல்களில் ஒரு சீட் இரு சீட்டுகளை பெற்று போட்டியிட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் மதிமுகவினுடைய இன்றைய நிலை. இதேபோன்று அதிமுகவும் ஒரு காலத்தில் மாறும். தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவினுடைய இடத்தை கைப்பற்றும். வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று எதிர்க்கட்சியானாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ops, சசிகலா போன்றோர்களை அதிமுகவில் இணைத்தால் மட்டுமே அதிமுக என்ற கட்சி வலிமையாக இருக்கும். எடப்பாடி பழனிச்சாமி அதை செய்ய மாட்டார். அப்படியென்றால் அதிமுக கரைந்து தேய்ந்து மதிமுகவாக மாறிவிடும் என கூறியிருந்தார். மேலும் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக அதிமுகவினுடைய கள ஆய்வுக்குழு கள ஆய்வை செய்யும் பொழுது அதிமுகவிற்கு இரண்டு கோடியே இருபது லட்சம் தொண்டர்கள் இருப்பதாகவும், ஆனால் அந்த தொண்டர்கள் எல்லாம் எங்கே சென்றார்கள் என்பதுதான் யாருக்கும் தெரியவில்லை என்றும் கூறப்படுகிறது. காரணம், கள ஆய்வு கூட்டத்திலேயே பல பேர் கலந்து கொள்வது இல்லை. மேலும் ஒரு சில மாவட்ட செயலாளர்களே கலந்து கொள்ளாமல் இருந்து வருகிறார்கள். ஒரு சில இடங்களில் அடிதடி சண்டையாகவும் மாறிவிடுகிறது. இவை அனைத்தும் அதிமுகவினுடைய தலைமை சரியில்லை என்பதைத்தான் காட்டுகிறது. எனவே வரும் காலத்தில் அதிமுகவினுடைய தலைமை வளமையாகவும் வலிமையாகவும் இருந்தால் மட்டுமே அதிமுக என்ற பேரியக்கம் இருக்கும்.
இல்லையில் காணாமல் சென்றுவிடும். எடப்பாடி பழனிசாமியை எவரும் மதிப்பதில்லை. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி யாரையும் கண்டிப்பதும் இல்லை. அவரது தலைமை பண்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக மாவட்ட செயலாளர்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகிறார். அதுதான் இந்த நிலைக்கு காரணமாக அமைந்துவிட்டது என கூறுகிறார்கள். மேலும் கேபி.முனுசாமி அவர்கள் சிறப்புரையாற்றும் பொழுது அதிமுக வலிமையாக இல்லை என பல பேர் கூறி வருகிறார்கள். அதிமுக வலிமையான இயக்கம்தான். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் இருபத்தோரு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. நாம் கூட்டணியை சரியாக அமைக்கவில்லை. மேலும் வேட்பாளர்களின் தேர்விலும் நாம் சுதப்பிவிட்டோம். அதுதான் நமது தோல்விக்கான காரணம். திமுக வலிமையான கூட்டணியை உருவாக்கிவிட்டது. அதுதான் அவர்களது வெற்றிக்கான காரணமாக அமைந்துவிட்டது. வரும் தேர்தல்களில் வலிமையான கூட்டணியை நமது பொதுச் செயலாளர் உருவாக்குவார். நாம் வெற்றி பெற்றால் மட்டுமே எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றோர்களால் கட்டி காக்கப்பட்ட இயக்கம் இருக்கும். இல்லையேல் அதிமுக எங்கு இருக்கிறது என்று தெரியாமல் சென்றுவிடும். அதற்கு நாம் அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும். கோஷ்டி பூசல்களை மறந்து வெற்றியை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். மேலும் களப்பணியாளர்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். பூத் கமிட்டியும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். மேலும் கட்சிக்கு இளைஞர்கள் மற்றும் பெண்களினுடைய ஆதரவு மிக அவசியமாக தேவை. அதையும் நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தார். நன்றி.